பின்னால் தொடர்ந்து போய்கிட்டு இருப்பாங்க. ஏன் விட்டதை நம்ம பின் தொடர்ந்து போகிறோம் என்று சொன்னால் அது குப்பை என்று இன்னும் நாம் எண்ணவில்லை. இவைகள் எல்லாம் எனக்கு ஏதோ ஒரு லாபம் என்று எண்ணிக்கொண்டிருப்பதனால்தான் விட்டதை வந்து பின்தொடர்வதற்கு ஆசையாக இருக்கிறது. அதனால தான் இதை விட்டுட்டு அதை போய் நம்ம எடுத்துட்டோம்னா நல்லது, அதை செய்தால் நல்லது என்று ஊழியத்தை விட்டு விட்டு அவர்கள் பின்னாலே போகிறதை நாம் பார்க்கிறோம். அதுக்கு காரணம் விட்டது வந்து குப்பைன்னு நினைக்கல, விட்டதை குப்பை என்று நினைக்கவில்லை. நான் பவுலாவது இவ்வளவு காரியங்களை விட்டார், நம்ம ஒன்றுமே விடலை. ஒரு சிலர் அவங்க வாழ்க்கையில் இருந்ததான சில ப்ரிவிலேஜஸ், சிலாக்கியங்கள், சொத்துக்கள் இவைகளெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ பிரதர் நெல்லை ஜெபராஜெல்லாம் பெரிய பணக்காரர். குடும்பம் வந்து ரொம்ப ரொம்ப பணக்கார குடும்பம். கல்லூரியில் படிக்கும்போதே அவர் வந்து அம்பாசிடர் காரில் தான் கல்லூரிக்கே வருவார். அப்படிப்பட்ட ஒரு வசதியான குடும்பத்தில் இருந்தவர். கர்த்தர் அவரை அழைக்கும் போது சொன்னார், நீ உன் காரையும் எடுத்துகிட்டு வரக்கூடாது, உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த ஒரு சொத்தையும் எடுக்கக்கூடாது, வெறும் கையாக நீ தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் போய் நில் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். வெறும் கையாக நில்லு, ஒன்றுமே வாங்கக்கூடாது. அவங்க அம்மா சொன்னாங்க, காரை எடுத்துகிட்டு போடாது, உன் காரு, உன் பங்குக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது, அந்த சொத்தை பிரித்து தரோம், அதை விற்று எடுத்துகிட்டு போ நீ ஊழியத்துக்கு. இல்லை, தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் போகிறது வரைக்கும் மட்டும் எனக்கு காசு வேணும், அது மட்டும்தான் நான் இங்கிருந்து எடுக்க முடியும், வேறு ஒன்றையும் ஆண்டவர் எடுக்க என்னை அனுமதிக்கவில்லை. வெறுங்கையோடு வந்து எங்கே நிற்கிறார்? தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நிற்கிறார். எங்கே போகணும்னு தெரியல. கொஞ்சம் நின்றுக்கிட்டே இருக்கும்போது திடீரென்று ஒருவர் வந்து மதுரைக்கு ஒரு டிக்கெட் எடுத்து கொடுத்து, கர்த்தர் உங்களுக்கு இந்த டிக்கெட்டை கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி மதுரைக்கு அந்த டிக்கெட்டை கையில் கொடுத்துட்டு அவர் போயிட்டார். பிரதர் நீங்கள் யார் அதெல்லாம் கேட்காதீங்க, கர்த்தர் கொடுக்க சொன்னார் கொடுக்குறேன். டிக்கெட்டை வாங்கி மதுரைக்கு வந்தாச்சு. எங்கே போகிறது? பஸ் ஸ்டாண்டில் சுற்றிட்டு இருக்கிறாரு. எங்கே போக, யார் வீட்டுக்கு போக ஒன்றும் தெரியல. அடுத்த கைடன்ஸ் கொடுக்கல. பசி வாட்டுது, தண்ணியை குடித்து திரும்ப வாந்தி வருது. அவர் அப்படியே பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டு இருக்கும்போது அவர் யோசிக்கிறாரு, காசும் இல்லை, பசியோ தலையை சுற்றுது, என்ன செய்ய? அவர் ஒரு பெட்டி கடையில் ஒரு 2-3 பேர் நின்று வாழைப்பழத்தை, நாட்டு வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவர் யோசிக்கிறாரு, இவங்க சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக அந்த தொலியை கீழே போடுவாங்க, நான் அந்த தொலியை எடுத்து என் வயிற்று பசியை நிரப்பணும்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவங்க பேசிக்கிட்டே அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு தொலியை அந்த இடத்துல போடுறாங்க. இவர் நேராக போய் ஒரு துண்டு கையில் இருந்து அந்த துண்டை மேலே மூடிக்கிட்டு முகத்தை மறைத்து கொண்டு அப்படி கீழே குனிஞ்சி உட்காந்து அந்த 3 தோலையும் கையில் எடுக்கிறாரு. அப்படி கையில் எடுக்கும்போது, ஜெபராஜ், இதற்காகவா உன்னை நான் அழைத்தேன்? ஒரு சத்தம் கேட்குது. அப்படியே கீழே போட்டுட்டு அவர் எழும்பி நிற்கிறாரு.
ஆண்டவரே எனக்கு பசி, இதற்கு மேலே எனக்கு பசியை தாங்க முடியலை சொல்லி திரும்பி வந்தவர் நிற்கிறாரு. ஒரு குடும்பம் அவரை வந்து சந்தித்து, பிரதர் கர்த்தர் உங்களை எங்கள் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வர சொன்னார், உங்கள் பேர் தான் ஜெபராஜா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், சொக்கலிங்கபுரம் என்கிற அந்த நகர், சொக்கலிங்க நகர், அந்த நகரில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவரை அழைத்து கொண்டு அந்த சொக்கலிங்க நகருக்கு போகிறாங்க. அங்கே தான் அவர் ரொம்ப நாளாக இருந்து இந்த ஊழியத்தை துவக்கினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பட்டினி பசியில தான் சிந்தைகள் வந்து மாறுபடும். நஷ்டமும் இழப்பும் உயிரிழப்பு வரும்போது, நஷ்டங்கள் வரும்போது, நம்மை மற்றவர்கள் நிந்திக்கும் போது நம்முடைய சிந்தனைகள் மாறுபட்டு விடும். அந்த இடத்துல தான் நமக்கு நல்ல ஸ்ட்ராங் மைண்ட் இருக்கணும், நல்ல உறுதியான சிந்தனை, பலனுள்ள சிந்தனை இருக்க வேண்டும். அவர் ஒருவேளை நான் என் வீட்டை விட்டது தப்பு, என் சொத்துக்களை எடுக்காமல் வந்தது தப்பு, இதெல்லாம் சரியில்லை, ஏதோ நான் தெரியாதனமாக வந்துட்டேன் அப்படிங்கிற சிந்தனைக்கு அவர் இடம் கொடுக்கல. அவருடைய சிந்தனை என்ன சொன்னது? இதையெல்லாம் நான் நஷ்டம் என்று விட்டேன், அதை நான் குப்பையாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன், குப்பையை இனி எடுத்து நான் என் பாக்கெட்டில் வைக்க முடியாது என்று சொல்லி அவர் அப்படியே அவங்க வீட்டுக்கு புறப்பட்டு போய் அந்த வீட்டில் தங்கி இருக்கையில் தான் கர்த்தர் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி இந்த ஊழியத்திலே பயன்படுத்த ஆரம்பித்தார். ஆமென்.
Yeah.